ஹாய் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கஜு கறி செய்து காட்ட போகிறேன். இது எங்களோட பக்கம் இந்த கல்யாண சாப்பாடுகள் எல்லாம் பிரியாணி எல்லாம் எடுக்கக்குள்ளே இந்த கறியும் உண்டு வச்சு தருவாங்க. இந்த கறியை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் நூற்றம்பது கிராம் கோழி பார்ட்ஸுகள் எடுத்து வச்சிருக்கிறேன். இருநூறு கிராம் கரட் வச்சிருக்கிறேன். இருநூறு கிராம் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். உள்ளி மூன்று பீஸ் வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் நாலு வட்டி வச்சிருக்கிறேன். நூற்றம்பது கிராம் வெங்காயம் வச்சிருக்கிறேன். இருநூறு கிராம் கஜு வச்சிருக்கிறேன். இருநூறு கிராம் க்ரீன் பீஸ் வச்சிருக்கிறேன். இப்போ இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்க, நான் இதுக்குள்ளே அரை டீஸ்பூன் மஞ்சள் போடுறேன். இந்த கோழி பார்ட்ஸுக்குள்ளே அரை டீஸ்பூன் உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு நான் இதை சாதுவாக தண்ணியில் அவிச்செடுக்க போகிறேன். இந்த சட்டியை ஏற்கனவே ஹீட்டாக்க விட் விட்டுட்டேன். இப்போ இந்த இது சாதுவாக தண்ணியில் அவியட்டும். இப்போ பாருங்கள், நான் இந்த சட்டியை திறந்து பார்க்க போகிறேன். பார்த்துட்டு இதால் கிளறி விட போகிறேன். இது தண்ணி விட்டு அவிஞ்சிட்டுது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அவியட்டும். இப்போ பாருங்க, நான் இதை இறக்கி எடுக்க போகிறேன். அதே சட்டிக்குள்ளே இறக்கி எடுத்துட்டு இதுக்குள்ளே நான் இப்போ கொஞ்சம் ஆயில் விட போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் விட்டுருக்கிறேன். ஆயிலை விட்டுட்டு நான் முதலாவதாக வெங்காயம், வெட்டி வச்ச வெங்காயம் எடுத்து போட போகிறேன். போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். மற்றது இந்த உள்ளியையும் போட போகிறேன். பச்சை மிளகாயையும் போட போகிறேன். போட்டுட்டு வதங்க விட போகிறேன். சாரி, நான் இப்படி நல்லா வெங்காயம் வதங்கிட்டுது. அப்போ நான் என்ன செய்தேன், நான் இப்படி இந்த பாக்ஸ் ஷேப்லேயே கரெக்ட் வெட்டி வச்சுருந்தேன். நான் இப்போ அதையும் போட்டுட்டேன். போட்டு வதக்குறேன். என்னென்று சொன்னால் கேரட் கொஞ்சம் அவிய லேட்டாகும். அதனால் நான் கேரட்டை கொஞ்சம் முதல் போட்டுட்டேன். போட்டுட்டு மூடி விட போகிறேன். இப்போ பாருங்கள், நான் உருளைக்கிழங்க போட போகிறேன்.
உருளைக்கிழங்கையும் போட்டுட்டு இந்த கஜுவையும் நான் போட போகிறேன். இப்போ இதையும் போட்டு கொஞ்சம் மூடி விட போகிறேன். இப்போ பாருங்க, நான் இதை திறந்து பார்க்க போகிறேன். இப்போ நான் இந்த அவிச்சு வச்ச ஈரல் அந்த கோழி பார்ட்ஸுகளை இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டுட்டு அதையும் கொஞ்சம் வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்க, நான் பச்சை கடலையை போட போகிறேன். இந்த பாருங்க, இந்த பச்சை கடலையும் நான் போட போகிறேன். போட்டுட்டு கிண்டி விட்டுட்டு இனி நான் மூட மாட்டேன். ஏனென்று சொன்னால் இந்த கடலை அந்த கலர்லேயே இருக்க வேணும். இப்போ கால் கப் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதை விட போகிறேன். அவியட்டும். இப்போ பாருங்க, இது இந்த பால் தண்ணி பால்லையே கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ நான் இதுக்குள்ள கொஞ்சம் உருளைக்கிழங்கு எடுத்து மசிச்சு வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இது வெறும் பாலில் மட்டும் வேறு எதுவும் போட்டு நாங்கள் திக்காக்கி செய்கிறதில்ல. ஆன வடிவ இது ஒரு கொஞ்சம் கறியை கொஞ்சம் ஒரு கூட்டு மாதிரி எடுக்கிறதுக்காக நான் இந்த அவிச்ச உருளைக்கிழங்கையும் இதுக்குள்ளே போடுறேன். போட்டுட்டு கொஞ்சம் கட்டிப்பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதை விட போகிறேன். இந்த பாருங்க, இந்த கட்டிப்பாலை நான் இதுக்குள்ளே விட்டுட்டேன். ஏனெண்டா அப்போ தான் கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். அதே நேரம் நான் கொஞ்சம் மசாலா தூள் கொஞ்சம் போட போகிறேன் இதுக்குள்ள. ஏன்னா நாங்கள் சீரகம் அது இதெல்லாம் போட்டு தாளிக்கலை தானே, அப்போ கொஞ்சம் மசாலா தூள் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் போட்டுட்டு கொஞ்சம் கிண்டி விட போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கறிக்கு உப்பு போட மறந்துட்டேன். மற்றது கருவேப்பிலை சீரகத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன் நான். அது மூண்டும் போட இல்லை, ஒரு டிஷ்ஷில் இருந்தது. அதுக்கு பிறகு தான் இது போட இல்லைன்னு சொல்லி பார்த்தேன் நான். இப்போ நான் அதை போட்டு இறக்க போகிறேன். இந்தா பாருங்க, ஒரு காம்பு கருவேப்பிலை போட போகிறேன். அந்த கருவேப்பிலை போடப்பட்டுட்டுது. இந்த பாருங்க, சீரகத்தூளும் போடுறேன், முக்கால் டீஸ்பூன். உப்பு போடுறேன், முக்கால் டீஸ்பூன் போட்டுட்டு கிண்டி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் கிண்டி விட்டுட்டேன். இந்த கறி வந்து உருளைக்கிழங்கையெல்லாம் மசிச்சு போட்ட பிறகு கொஞ்சம் நல்ல திக்காக வந்துட்டுது. இப்போ நான் இறக்கி எடுக்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் மிளகுத்தூளும் போட போகிறேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போடுறேன். போட்டுட்டு கிண்டிட்டு இறக்கி எடுக்க போகிறேன் நான். இப்போ இப்போ பாருங்கள், இறக்கி எடுத்துட்டேன். இது செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு படி முன்னேற சந்தர்ப்பமாக அமையும்.